வணக்கம் அன்பு மக்களே. bigboss Tamil தொலைக்காட்சிகள்லயே அதிக வரவேற்பு பெற்ற ஒரு சீசன் அப்படின்னா bigboss நிகழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பிக் பாஸுக்கு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த சீசன் எட்டை பொறுத்த வரைக்கும் வழக்கமா தொகுத்து வழங்கின கமலஹாசனுக்கு பதிலா அவர் சினிமால பிஸி ஆயிட்டதுனால இந்த முறையில இருந்து இந்த சீசனை vijaysethupathi தொகுத்து வழங்குறார். இதுல யாரெல்லாம் கெஸ்டா உள்ள போறாங்கிறத சுருக்கமா பாத்திரலாம். ravinder ravinder சினிமா தயாரிப்பாளர். பிக் பாஸோட ஒவ்வொரு சீசனையும் அவரே அவரோட ஸ்டைல்ல இதுக்கு முன்னாடி ரிவ்யூ பண்ணியும் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம சீரியல் நடிகை மகாலட்சுமி அவங்கள ரீசெண்டா இவர் திருமணம் செய்துட்டு இருந்தாரு. அந்த திருமணம் பெரிய அளவுல பேசு பொருளும் ஆயிருந்துச்சு. இந்த நிலையில தான் producer Ravinder Bigg Boss season எட்டுல என்ட்ரி ஆகிறாராம். அதே மாதிரி கவுண்டம்பாளையம் படம் மூலமா இப்ப சமீபத்துல கவனம் குவிச்சவர் ranjit. அவர் இப்ப பீக்ல இருக்காரு அப்படிங்கறதுனால ரஞ்சித்தை மறுபடியும் கூட்டிட்டு வந்து பிக்பாஸ் சீசன் எட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம செல்லம்மா சீரியல்ல ரொம்பவே ஃபேமஸான நடிகர் arnav அவரும் வந்து இந்த சீசன்ல உள்ள என்ட்ரி ஆகுறாரு அப்படின்னு சொல்றாரு. இவருக்கும் இவரோட மனைவி திவ்யாவுக்கும் இடையில கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு கைது வரையும் ஆகி ரொம்ப பீக்ல இருந்தாரு. சோ அவரை கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி பாரதி கண்ணம்மா தொடர்ல இருந்து சமீபத்துல வெளியேறினாலும் அந்த சீரியல் மூலமா ஏராளமான ரசிகர்கள் மனதுல கொள்ளை கொண்டவர் தான் arun. அந்த அருணையும் கூட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல இன்னொரு பிரபலமும் கலந்துக்கிற இருக்காரு. அவர் தான் deepak. deepak ஆரம்பத்துல சாதாரண ஆங்கரா தான் தன்னோட கேரியரை தொடங்கினாரு. நிறைய சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. தென்றல்ல இருந்து தமிழும் சரஸ்வதியும் வரைக்கும் அவர் ஏராளமான சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் மேல தண்ணில கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துல ஹீரோவாவும் ரோல் பண்ணியிருந்தாரு deepak. அவர் தான் இப்ப சீசன் எட்டுல அவரும் உள்ள என்ட்ரி ஆகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி அனீஸ் இயற்பெயர் கொண்ட சினிமோ ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்டா கூட வரமாட்டாரு அப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டுக்கெல்லாம் உள்ளாகி சமீபத்துல ராப் பாடகர்ல மியூசிக் கேட்டகரியில ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய பால் டப்பாவும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகிறாரு. சோ அவரை தொடர்ந்து இதே மாதிரி இந்த சீசன்ல உள்ள என்ட்ரி ஆகிற இன்னொரு செலிபிரிட்டி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மானாட மயிலாட நிகழ்ச்சி மூலமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர். சொந்தமா ஒரு டான்ஸ் ஸ்கூல் நடத்திக்கிட்டே சினிமா தேடல்ல ஈடுபட்டு இருக்கிறவருக்கு விக்ரம் படத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அந்த அந்த படத்தோட நூறாவது நாள் விழால கூட உலகநாயகன் படம் துப்பாக்கியில கையில ஏந்துற மாதிரியான ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு vijaysethupathi அதை கிஃப்ட் பண்ண போட்டோ கூட சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அவரும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகிறாரு. இதே மாதிரி vjvishal அவர் ஆங்கரிங் சீரியல் டிவி சீரியல்னு ஏராளமான விஷயங்கள் பண்ணிட்டு கூடிய குக் வித் கோமாளியில இருக்கிறவரு. சோ அவரும் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. அதே மாதிரி santoshpradap, அதாவது கதை திரைக்கதை வசனம் இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் பார்த்திபன் இயக்கியிருந்தாரு. அந்த திரைப்படம் மூலமா ஹீரோவா என்ட்ரி ஆகி சார்பாட்டா பரம்பரை உட்பட பல படங்கள்ல நடிச்சிருந்த santoshpradap இதுல என்ட்ரி ஆகிறாரு. இவருக்கு ஏற்கனவே குக் வித் கோமாளியில பங்கு பெற்றவர் அப்படிங்கறதுனால அவருக்கு உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஜே ரொம்ப பிரபலமானவர், விஜய் டிவியோட ஸ்டார் தொகுப்பாளர்களை ஒருவராக இருந்தவங்க jaquelline. ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் சில vijaytv சீரியல்ல கூட நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோலமாவு கோகிலா மாதிரியான சில படங்கள்லையும் கூட நடிச்சிருக்காங்க. அந்த ஜாக்லினும் இந்த சீசன்ல உள்ள சீசன் எட்டுல என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கு அடுத்த இடத்துல pavithrajanani, அவங்க சீரியல் நடிகை. அது மட்டும் இல்லாம தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்னு சொல்லக்கூடிய சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. ஏற்கனவே இந்த தொடரோட ப்ரமோவே பயங்கர சர்ச்சையெல்லாம் ஏற்படுத்தின உங்களுக்குலாம் நினைவுல இருக்கலாம். சோ அவங்களும் இந்த இதுல என்ட்ரி ஆகுறாங்க. அதே மாதிரி என்ட்ரி ஆகக்கூடிய இன்னொரு பிரபலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஜா திரைப்படத்துல நடிகர் விஜய் சேதுபதியோட மகளாவே நடிச்ச குழந்தை நட்சத்திரம் sachanaa. சச்சனாவும் இந்த சீசன்ல சீசன் எட்டுல ஒரு போட்டியாளரா பங்கேற்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்ததா இந்த பட்டியல்ல இடம் பிடிக்கக்கூடியவங்க sunitha ஹோவாய், பெரிய பிரபலமான ஒரு டான்சர். ஏற்கனவே ஜோடி, குக் வித் கோமாளின்னு விஜய் டிவியோட பல ரியாலிட்டி ஷோக்கள்ல கலந்துகிட்டு டான்ஸ்ல ரொம்ப பட்டையை கிளப்பக்கூடியவங்க. சோ இது ஒரு சீசனை கலர்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சீசன்ல என்ட்ரி ஆகிற இன்னொரு பிரபலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா anshitha. அன்சிதாவை பொறுத்த வரைக்கும் சீரியல் நடிகையா இருக்காங்க. செல்லம்மா சீரியல்ல arnaவோட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இவராலதான் arnaவுக்கும் அவரது மனைவிக்கும் இடையில பிரச்சனை உருவானதா கூட பயங்கரமா அந்த டைம்ல பேசப்பட்டுச்சு. சோ அவங்களும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகுறாங்க. இதே மாதிரி இந்த சீசன்ல என்ட்ரி ஆகிற இன்னொரு பிரபலம் darshagupta. தர்ஷா குப்தாவும் சீரியல் நடிகை. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே குக் வித் கோமாளியில பங்கெடுத்தவங்க. இவர் எப்பவுமே சோசியல் மீடியால இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க. சோ அவங்களும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகுறாங்க. அதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு அண்மையில மலையாள இண்டஸ்ட்ரியில இருந்து வந்தவர் shalinzoya. ஏற்கனவே குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒரு பெரிய அளவுல இவங்களோட பங்களிப்பு இருந்துச்சு. அந்த இதுல அவங்க ட்ரெண்டும் ஆயிருந்தாங்க. அப்படிப்பட்ட மிக பிரபலமாக இருந்த shalinzoyaவும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வேற வேற பிரபலங்கள் யாரெல்லாம் என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல இன்னொரு பிரபலம் என்ட்ரி ஆகுறாங்க, சௌந்தர்யா நஞ்சுண்டன். அவங்க மாடல் அப்படிங்கிறத தாண்டி தர்பாரு, ஆதித்யவர்மான்னு பல படங்கள்ல நடிச்சவங்க. அவங்களும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகுறாங்க. ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரி இயக்குன படத்தின் மூலமா ரொம்ப பட்டி தொட்டி எல்லாம் ஃபேமஸ் ஆனவங்க தான் aishwarya, நடிகை லட்சுமியோட மக. அவங்களும் இந்த சீசன்ல என்ட்ரி ஆகுறாங்க. மறக்காம இதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.